பொண்டாட்டி பொண்டாட்டி, நீ எங்க போன? உன்னை விட்டா எனக்கு யாரு பொண்டாட்டி? தேடி பார்த்தேனே காணும் உன்னை பொண்டாட்டி. யோ, இப்போ எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? அப்புறம் என்ன, இவ்வளோ நேரம் எங்கே போன நீ? நீ தான் கோயில் குளத்துக்கு அழைச்சிட்டு போக மாட்டே, அதான் அக்கா வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வரேன். என்ன கொஞ்ச நேரமாவது சந்தோஷப்படுத்தி பார்க்குறியா நீ? ஆ? சரி அதை விடு, நான் உனக்கு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் வாங்கிட்டு வந்திருக்கேன், உள்ளே வச்சிருக்கேன், போய் சாப்பிடு போ. பிரியாணியா? உள்ளே இருக்கா? சரி நான் போய் சாப்பிட்டு வரேன். ஏ நில்லு. என்னையா? சும்மா சொன்னேன். சும்மா சொன்னியா? இந்த சந்தோஷம் போதுமா? எப்படி சந்தோஷப்படுத்தி பார்த்தேன் பார்த்தியா? என்னமோ சந்தோஷமே படுத்த மாட்டேன்னு சொல்கிற. இப்படி தான் சந்தோஷப்படுத்துவாங்களா? இருடா உன் மண்டையை உடைக்கிறேன். இங்கே கடந்த செங்கல் எங்க? அப்புறம் எப்படி சந்தோஷப்படுத்துவாங்களா? இதுக்கு போய் கல்ல தூக்குறா? ஓடுறா டீலக்ஸு.